மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம முருங்கை பொடி எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இது மிகவும் சுவையாக இருக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தூளாக செஞ்சு சாப்பிட்டோன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு வாணலை வைத்து அந்த மாதிரி முருங்கைக்கீரையும் அதில் கொஞ்சம் கருப்புலையும் நம்ம நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதை நம்ம போட்டு இதில் வறுக்கணும். ரொம்பவும் வறுக்கக்கூடாது, சும்மா நைஸாக ஓரளவுக்கு மொறு மொறுப்பாக வர்ற மாதிரி வறுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் வறுபட்டுடுது. இப்போ பாருங்கள் எப்படி அப்படியே வச்சா மொட மொடன்னு உடையும். அதை அப்படியே ஓரமாக வச்சுக்கணும் எடுத்து. அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து கருப்புளுந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்து அதை வறுக்கணும். கருப்புளுந்து எலும்பு வலிகளுக்கு மிகவும் முக்கியமானது. அது பெரும்பாலும் நம்ம கருப்புளுந்து தான் சேர்க்கணும். வெள்ளை உளுந்தோட அதிக சத்து இதில் இருக்குது. அடுத்தது காஞ்ச மிளகாய் ஒரு 6 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் வேணும், அதிகமாக வேணும்னா கூட அதிகமாக நீங்கள் போட்டுக்கலாம். அதை போட்டு வறுத்துட்டு அடுத்தது கடலப்பருப்பு 100 கிராம் அதையும் போட்டு வறுக்கணும். இப்போ எள், வெள்ளை எள் ஒரு 25 கிராம் அதில் போட்டுட்டு அதையும் நல்லா வறுக்கணும். எள் நம்ம லாஸ்ட்டாக போடணும், முன்னாடியே போட்டால் தீஞ்சிடும். இப்போ தேவையான அளவு கல் உப்பு அதை போட்டு 2 வதக்கு வதக்கணும். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம். இப்போ முருங்கைக்கீரை நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பவுட்ரு ஆகணும், கையை வச்சு பார்த்தா ரெடி ஆகிடுது. இப்போ மிக்சியில் போட்டு அதை நம்ம அரைச்சி வச்சுடுவோம். இப்போ அரைச்சாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ அதை இந்த முறத்தில் கொட்டிடுவோம். அடுத்தது இப்போ நம்ம ஆற வச்சுருந்த கடலப்பருப்பு உளுந்தை இதில் நம்ம மிக்சியில் போட்டு அதை அரைச்சிக்கணும். இப்போ அரைப்பட்டுடுது ஃபைன் பவுட்ராக. இப்போ இதை நம்ம ரெண்டையும் கொட்டி ஒன்றா கலப்போம், மிக்ஸ் பண்ணி.
இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாதான் உங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கு லைக் வந்து காமிக்கும். அப்போ வந்து அவங்களும் லைக் பண்ணுவாங்க. சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.